New இயருக்கு முன்னால் வந்து வீடுக்கு துடைக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் உடம்பு முடியாததால் தொடச்சி தரீங்களான்னு கேட்டிருந்தேன். ரொம்ப ரேராக வந்து ஒரு சில விஷயம்லாம் செய்வார். எப்பயாவது மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி வீடு தொடச்சி தருவார். இன்றைக்கி வந்து வீடு கொடு தொடச்சி கொடுத்ததால கொஞ்சம் எனக்கு ஈஸியாக இருந்தது. மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கெலாம் எழுந்து கோலம் போடுறதுக்கு வெளியில் வந்திருந்தேன். ரொம்பவே இருட்டாக இருந்துச்சு. இப்போல்லாம் வந்து விடியறது வந்து கொஞ்சம் லேட் ஆகுது. ஆறு மணிக்கு கூட இருட்டாகவே இருக்குது. நிறைய பேர் கோலம் போடுவாங்க. இப்போல்லாம் வந்து நிறைய பேர் வெளியில் வர மாட்றாங்க மெயின் ரோடு ஆனதால். நானும் பக்கத்து வீட்டு அக்காவும் மட்டும் இப்போ கொஞ்சம் ரெகுலராக போட்டுட்ருக்கோம். சின்னதாக தான் போட்டிருந்தேன். ரோட்டில் வந்து வண்டி அதிகமாக வரதால் சீக்கிரமாக கலைஞ்சிருது. சிம்பிளாக போட்டுட்டு போகிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு கோலம் போட்டு முடிக்கிறதுக்கு. இருட்டாக இருக்கும்போது வந்திருந்தேன், நல்லா வெளிச்சமாக ஆயிடுச்சு. பூஜாப்பா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஜாக்கி போயிட்டு வரதால் கூட்டிகிட்டு போகிறான்னு சொல்லிட்டு காலையில் நல்லபடியாக கோலம் போட்டுட்டு போயிட்டு மற்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டேன். எப்போவுமே உள்ளே இருக்க இந்த வாசப்படியில் வந்து சின்னதாக கோலம் போட்டுட்டு போயிடுவேன். எனக்கு என்றைக்கு எங்கள் மாமியார் ஞாபகம் தான் வந்தது. தலைவாசல் கண்டிப்பாக நல்லா பெருசாக கோலம் போடணும்னு எப்போவுமே சொல்லிகிட்டே இருப்பாங்க. சரி, இங்கே சிம்பிளாக ஒரு விளக்கு கோலம் போட்டுட்டு பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ நிறைய பூத்துட்டு இருந்தது. அதை கொஞ்சம் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போயிட்டேன். இந்த வருஷம் வந்து நல்லபடியாக ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு காலையிலேருந்தே ப்ரே பண்ணிட்டு தான் இருந்தேன். எப்போவுமே New Year டைமில் ஏதாவது ஒரு மனக்கசப்பு வரும். அன்றைக்கி கா ரொம்ப டல்லாகவே தான் இருப்பேன். இந்த வருஷம் கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்தது ஸ்டார்டிங்கு. பூஜாப்பாக்கு வந்து இன்றைக்கி லீவ் இல்லாததால் அவர் வந்து ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டார். நானும் பசங்களும் மட்டும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்றைக்கி கொஞ்சம் வீட்டில் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருந்தேன். வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு மணி ஒரு ஒரு மணிக்காக தான் வந்து பாபா கோயிலுக்கு போயிருந்தோம். ஃபஸ்ட்டெல்லாம் தேர்ஸ்டே ஆனால் நானும் பூஜாவும் மட்டுமே க இந்த கோவிலுக்கு கிளம்பி போயிடுவோம். வண்டி இல்லைன்னா கூட ஷேர் ஆட்டோ பிடிச்சி போயிடுவோம். புகழ் பிறந்ததுலேருந்து அந்தளவுக்கு போக முடியல. வண்டி வாங்கினதுக்கப்புறம் போகணுன்னு நினச்சிட்டே இருப்பேன். ஆனால் என்னால் ரெகுலராக போக முடியல. இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து பாபாவை தான் பார்க்க வந்திருந்தோம். இந்த பாபா கோயிலில் பார்த்திங்கன்னா எல்லா சாமிங்களுமே இருப்பாங்க. விநாயகர், முருகர். இந்த கோவிலில் எல்லா சாமியும் வந்து இருக்கிறதால ஒரே டைமில் நம்ம எல்லாரையும் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி இங்கே வந்து பிரசாதம் கொடுத்துட்ருந்தாங்க. இங்கே எப்போயுமே பிரசாதம் பார்த்திங்கன்னா நல்லா நிறைவாக கொடுப்பாங்க. இன்றைக்கி வந்து த சாம்பார் சாதம், தயிர் சாதம், அப்புறம் வந்து சக்கரை பொங்கல், கேசரின்னு கொடுத்துட்ருந்தாங்க. அதை வாங்கி ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை ஒரு பிளேட் மாமியாருக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம். ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. இந்த சாப்பாட்டுக்காகவே இங்கே நிறைய பேர் வருவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பக்கத்துலேயே ட்ரெண்ட்ஸு ஷாப்பிங் போயிட்டு எனக்கு ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.